ஒன் திருப்படிணம் பொன்னையப்பா ஐயன பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா சுவாமியல்லாதொருணமில்லையப்பா ரெண்டாம் திருப்படி பொன்னையப்பா ஐயன பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா சுவாமியல்லாது ஒரு திருப்படி ஷரணம் பொன்னையப்பா ஐயன பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா சுவாமில்லாதொருணம்ில்லையப்பா நாலாம் திருப்ப சரணம் பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா சுவாமி அல்லாத ஒரு ஷரணமில்லையப்பா அஞ்சாம் திருப்பதி ஷரணம் பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா சுவாமி அல்லாத ஒரு ஷரணமில்லையப்பா ஆறான் திருப்படி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்ப சுவாமி அல்லாத ஒரு ஷரணமில்லையப்ப ஏழாம் திருப்படி ஷரணம் பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்ப சுவாமி பொன்னையப்ப சுவாமியல்லாது ஒரு எட்டாம் திரு படிம் சரணம் பொன்னையப்ப அய்ய பொன்னய்யப்ப சுவாமி சுவாமி பொன்னையப்ப சுவாமியல்லாதொருணமில்லையப்ப ஒன்பதாம் திருப்படி பொன்னையப்ப ஐயனே பொன்னையப்ப சுவாமி சுவாமி பொன்னையப்ப சுவாமியல்லாதொருணமில்லையப்ப பத்தான் திருப்படி பொன்னையப்ப പന്ത്രണ്ടാം തൃപ്പടി ശരണം പൊന്നയ്യപ്പ പൊന്നയ്യപ്പയ്യന പൊന്നയ്യപ്പ സ്വാമി പൊന്നയ്യപ്പ സ്വാമി അല്ലാതൊരു ശരണമില്ലയ്യപ്പ പതിമൂന്നാം തൃപ്പടി ശരണം പൊന്നയ്യപ്പ പൊന്നയ്യപ്പയ്യന പൊന്നയ്യപ്പ സ്വാമി പൊന്നയ്യപ്പ സ്വാമിയല്ലാതൊരു ശരണമില്ലയ്യപ്പതിനാലാം തൃപ്പടി ശരണം പൊന്നയ്യപ്പ പൊന്നയ്യപ്പയ്യനെ പൊന്നയ്യപ്പ സ്വാമി പൊന്നയ്യപ്പ ல்லாத ஒரு பதினஞ்சான் திருப்படி பொன்னையப்ப ஐயன பொன்னையப்பாமி பொன்னையப்பல்லாது ஒரு பதினாறாம் திருப்படி பொன்னையப்ப ஐயனே பொன்னையப்ப சுவாமி பொன்னையப்ப சுவாமி அல்லாத ஒரு பதினேழாம் திரு പെടി ശരണം പ്പ അയ്യനെ പൊന്നയ്യപ്പ സ്വാമി പൊന്നയ്യപ്പ സ്വാമിയല്ലാതൊരു ശരണമില്ലയ്യപ്പ സത്യമായ പൊന്നു പതിനെട്ടാം പരിവാരും ഹരിഹര സൂദന ഹീനയപ്പ സ്വാമിയേ ശരണമയ്യപ്പോ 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 ദേവിയേ ശർണയപ്പോ ശരണമയപ്പോ ശർണമയപ്പോ ശർണമയപ്പോ ശർണയപ്പോ ശർണമയപ്പ ശർ മയ്യപ്പിക്കൂർ അപ്പനേ ശർണ്ണമയപ്പാ ശർണയപ്പാട്ടനെ സ്വാമിയേ ദേവനേ അപ്പ